எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறிய தஹஜ்ஜத்தின் பத்து சிறப்புகள். ஒன்று, பர்லான தொழுகைக்கு அடுத்த அந்தஸ்து தஹஜ்ஜத் தொழுகைக்கு தான். இரண்டு, கபரில் ஒளி கிடைக்கிறது. மூன்று, முகத்தில் ஒளி உண்டாகிறது. நான்கு, எல்லா நோய்களும் தீருகிறது. ஐந்து, சிறிய பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஆறு, பாவ காரியங்கள் செய்வதை விட்டு தடுக்கிறது. ஏழு, அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கிறது. எட்டு, ஆயுள் அதிகரிக்கிறது. ஒம்பது, தஹஜ்ஜத் தொழுபவருக்கு சொர்க்கத்தில் ஒரு கண்ணாடி மாளிகை கிடைக்கும். பத்து, தஹஜ்ஜத் நேரத்தில் நம் துவாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். இத்தொழுகை இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக எவ்வளவு வேணாலும் தொழுது கொள்ளலாம். அதிகபட்சம் பன்னெண்டு ரக்காத்துகள் தொழுதால் நல்லது. இத்தொழுகை நடு இரவிலிருந்து ஃபஜர் தொழுகைக்கு முன் பத்து நிமிடங்கள் வரை தொழுது கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகை நாம் தொழுது பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மிக பெரியவன். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.